ஒரு யோகா டீச்சர் அவருடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பசங்க எல்லாருக்கும் டெய்லி மார்னிங் ஷார்ப்பாக ஆறு மணிக்கெல்லாம் யோகா கிளாஸ் எடுக்கிறத பழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காரு. ஸோ இது போல் அவர் டெய்லி மார்னிங் ஆறு மணிக்கெல்லாம் யோகா கிளாஸ் எடுக்கும் பொழுது அவருடைய யோகா கிளாஸுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் ஒரு கிளி ஒன்று கூண்டுக்குள்ளே வளர்த்து வந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த கிளி என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால், அவங்க யோகா கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்த அந்த நிமிஷத்துலேருந்து முடிக்கிற வரைக்குமே கத்திக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி அது கத்துறதுனால யோகாவுடைய பேசிக் கான்செப்ட் என்ன? மனதை அமைதிப்படுத்தணும், மனதை அமைதிப்படுத்தி உடலையும் அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு கான்செப்டை பேஸ் பண்ணுது இல்லையா? ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அங்கே இருக்கக்கூடிய அந்த யோகா டீச்சருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அது ரொம்ப பாவம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிஸ்டர்பன்ஸ் மைண்டில் க்ரியேட் ஆகுது. ஸோ அதனால் யோகா டீச்சர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு நாளையுமே அந்த பாரத்தோடையே கடந்து போகிறாரு. பாவம் அந்த கிளி டெய்லி காலையில் எழுந்திரிச்சு கத்துது, நம்ம யோகா கிளாஸுக்கு வர பசங்களும் அதனால் டிஸ்டர்ப் ஆகிறாங்க, அண்ட் then அது பாவம் அது தானாக வந்து மாட்டிக்கிச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் தான் மனசுக்குள்ளே ஒரு கால்குலேஷனை பண்ணுறாரு. ஸோ இப்படியே பார்த்துட்டு இருந்துட்டு ஒரு நாள் யாருக்கும் தெரியாமல் அந்த வீட்டுடைய காம்பவுண்டு செவரை எகிரி குதிச்சு அந்த டீச்சர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த கூண்டுடைய டோரை ஓப்பன் பண்ணி அந்த கிளியை பறக்க விடுறாரு. உடனே அந்த கிளியும் பறந்து போயிடுது. ஸோ அந்த கூண்டை அப்படியே விட்டுட்டு அவர் தன்னுடைய வீட்டுக்கு வந்து இப்போது யோகா கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஓகே, நல்லபடியாக இந்த ஒரு மணி நேர வகுப்பு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எல்லாம் முடிஞ்சு பசங்களெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிட்டு அவர் அவரோட வீட்டுக்குள்ளே போய் உட்கார்றாரு. உட்காரும் பொழுது மறுபடியும் தான் காப்பாற்றின அந்த கிளி கத்துற சத்தம் கேட்குது. என்னடா இது அப்படின்னு சொல்லி வெளியில் வந்து பார்க்குறாரு. ஸோ ஃபைனலி அந்த வீட்டிலேருந்து தான் மறுபடியும் கிளியுடைய சப்தம் கேட்குது அப்படிங்கிறத கவனிச்சுடுறாரு. ஸோ என்னடா அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்த்தா அந்த கூண்டுடைய கதவுகள் டோர் பார்த்தீங்க அப்படின்னா திறந்தே இருக்குது. இந்த கிளி பாட்டுக்கு உள்ளே போய் உட்காந்துட்டு மறுபடியும் கத்த ஆரம்பிச்சிடுது. என்னடா இது விசித்திரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு ஒரு புன்னகையோடு போகிறாரு. எஸ், அந்த யோகா டீச்சருக்கு கான்செப்ட் புரிஞ்சிருச்சு. அந்த கிளியை அந்த கூண்டுக்குள்ளேயே வச்சிருந்ததுனால, அந்த கூண்டுக்குள்ளேயே அந்த கிளி வாழ்ந்து பழகினதுனால அதை என்னதான் ஃப்ரீயாக வெளியில் பறக்க விட்டாலும் அதற்கு தனக்குன்னு சொல்லி ஒரு ஃப்ரீடத்தை உருவாக்கிக்காம மறுபடியும் அதே கூண்டுக்குள்ளே வந்து உட்காந்துட்டு கத்த ஆரம்பிச்சிடுது. Because அந்த கிளிக்கு அதனுடைய வாழ்க்கை இதுதான் அப்படிங்கிற மாதிரியான மனப்பாங்கில் ஃபிக்ஸ் ஆகி இருக்குது. ஸோ அதனால் நம்ம என்னதான் அந்த கிளிக்கு ஃப்ரீடம் கொடுத்தால் கூட அந்த கிளி மறுபடியும் அந்த கூண்டுக்குள்ளேயே வந்து உட்காந்துட்டு மறுபடியும் பழைய போலவே சத்தம் போடுது. ஸோ இந்த சிறுகதையை நான் எதுக்காக உங்களுக்கு ஷேர் பண்ணேன் அப்படின்னா, என்னால் என் மனசை மாற்றிக்கவே முடியல. நான் ரொம்ப நெகட்டிவாக இருக்கேன். நான் என்னுடைய நெகட்டிவ் தாட்ஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக நிறையவே முயற்சிகள் எடுக்கிறேன், நிறையவே எஃபோர்ட் போடுறேன். பட் என்னால் அந்த நெகட்டிவிட்டியிலேருந்து வெளியில் வர முடியல. என் வாழ்க்கையில் எப்போவுமே நெகட்டிவாகவே நடக்குது. ரிலேஷன்ஷிப், ஜாப், பிஸ்னஸ், பணம் எல்லா விஷயத்துலையுமே நெகட்டிவாக நடக்குது. ஒரு காலத்தில் என் ஃபேமிலி எப்படியெல்லாம் இருந்தாங்க, பட் நான் அந்த இடத்த பிடிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. என்னுடைய ரிலேஷன்ஷிப் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும் இந்த சினிமாலெலாம் வர மாதிரி, பட் என்னால் முடியல. காரணம் எங்கே அப்படின்னு சொல்லி தேடி தேடி பார்த்தேன் அப்படின்னா நிச்சயமாக அது என்னுடைய நெகட்டிவ் தாட்ஸ் அண்ட் நெகட்டிவ் ஹேபிட்ஸாக தான் இருக்குது. இதெல்லாம் நான் மாற்றிக்கணும்னு நினச்சா கூட என்னால் மாற்றிக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த ஒரு சிறுகதை மூலமாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணேன். ஸோ இந்த சிறுகதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய தாட்ஸுக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய பழக்க வழக்கங்களுக்கு கூட இது பொருந்தும். அதாவது நாம் ஒரு முறை பல முறை நெகட்டிவாக சிந்தனை பண்ணி சிந்தனை பண்ணி அதுலேயே நாம் ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் ஆகி ஒரு பீரியடுக்கு பிறகு நாம் பெசிமிசம் அப்படிங்கிற ப்ரோக்ராமிங் சிஸ்டத்தில் நிலையாக ஃபிக்ஸ் ஆகிடுறோம். இதுக்கப்புறம் இவ்வளோ பெசிமிசம் கேரக்டரில் இருக்கக்கூடிய நாம் இனி நம்ம எந்த உலகத்தோடைய எந்த மூலைக்கு போனாலும் அங்கே கூட போய் ஒரு நெகட்டிவான விஷயம் என்ன இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க ஆரம்பிப்போம். அதாவது எப்படிப்பட்ட ஒரு பாசிட்டிவான பிளேஸுக்கே நாம் கொண்டு போய் விட்டால் கூட அங்கே போயும் அங்கே இருக்கக்கூடிய குட்டி குட்டியான விஷயங்களை பார்த்து இதெல்லாம் பிரச்சனை அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நெகட்டிவாகவே பார்க்க ஆரம்பிப்போம். அதுலேருந்து நெகட்டிவிட்டி தானாகவே நம்ம வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ நான் ஃபுல்லாக நெகட்டிவாக இருக்கேன், என்னோடய தாட் ப்ராசஸே நெகட்டிவாக தான் இருக்கும், நான் எதை பார்த்தாலும் அதில் இருக்க பிரச்சனையை தான் பார்ப்பேன் அப்படின்னா நீங்கள் முழுவதுமாக பெசிமிசம் பேட்டர்னில் இருக்கீங்க, அதுவும் கரண்ட் சுச்சுவேஷனில். ஸோ நீங்கள் பாருங்கள், சிறுக சிறுக நெகட்டிவிட்டியை சேர்த்து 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 அது ஒரு பெரிய பூகம்பமாக மாற்றி அந்த பூகம்பத்தையே மைண்ட் செட்டப்பில் ஒரு பேட்டர்னாக க்ரியேட் பண்ணி வச்சுட்டீங்க. ஸோ இப்படி இருக்கும் பொழுது உடனே மாற்றி அமைக்க முடியாது. புரிஞ்சுதுங்களா? உடனே வாங்க உங்களுடைய நெகட்டிவிட்டியை மாற்றிடலாம் அப்படின்னா நிச்சயமாக முடியாது. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா நான் மாற்றிக்கணும் அப்படின்னு தானே முயற்சி செய்வாங்க.
ஸோ அவங்களால நிச்சயமாக முடியும். அவங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் மோட்டிவேஷனை ப்ரோக்ராம் பண்ணி எடுத்துக்கிட்டு தானாகவே அந்த நெகட்டிவிட்டியை மாற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆப்டிமிஸ்டிக்காக மாற்றுறதுக்கு முயற்சி செஞ்சு அதுலேருந்து வெளியிலையும் வந்துடுவாங்க. பட் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா மாற்றிக்கணும்னு தோணும், இது தப்புன்னு தெரியும், இது சரியா இல்லை அப்படிங்கிறது புரியும், பட் மாற்றிக்க முடியாது. அகெயின் அண்ட் அகெயின் அந்த நெகட்டிவிட்டிக்குள்ளேயே நீச்சல் அடிச்சுட்டே இருப்பாங்க. அதாவது நெகட்டிவிட்டியை எப்படி நம்ம சிறுக சிறுக சேமிச்சோமோ அதே போல் நம்ம பாசிட்டிவிட்டியை இதுக்கப்புறமா சிறுக சிறுக தான் சேமிக்கணும். ஒரு நாள் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணேன், ஒரு நாள் நான் கிராட்டிடியூட் பண்ணேன், அஃபர்மேஷன் பண்ணேன், என் வாழ்க்கையில் இன்றைக்கி வந்து பூஸ்டப் ஆகிடுச்சு, நான் சூப்பராக இருந்தேன், இன்னைக்கு ஒரு நாள் நான் மெடிடேஷன் பண்ணேன், இந்த நாள் ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு அப்படிலாம் சொல்லிட முடியாது. அப்படி சொன்னாலும் அவங்க தன்னைத்தானே ஏமாற்றிக்கிறாங்க, ட்ராமா பண்ணுறாங்கன்னு தான் அர்த்தம். ஸோ அந்த ஒரு சின்ன சின்ன ஹேபிட்ஸை, சின்ன சின்ன தாட் ப்ராசஸை ரெகுலர் பேசிஸில் நீங்கள் கொண்டு வரணும், அதை அப்ளை பண்ணணும். டெய்லி பேசிஸில் அப்ளை பண்ண பண்ண அதிகமாக பாசிட்டிவிட்டிஸ் இன்க்ரீஸ் ஆகும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்கனவே நம்ம பதிவு செஞ்சு வச்சுருக்கக்கூடிய நெகட்டிவிட்டிஸ் ரெடியூஸ் ஆகிட்டே வரும். ஸோ ரொம்ப காலமாக நெகட்டிவாக ஒரு பெரிய பூகம்பத்தையே தன் மனசுக்குள்ளே தன்னுடைய மூளைக்குள்ளே வச்சுருக்கோம் அப்படின்னா அதை யார் இப்போ ஒரு பெரிய மெடிடேஷன் கோச் வந்து உனக்கு இப்போ வந்து நான் தீட்சை கொடுத்துட்டேன், நீ இனிமேல் பாசிட்டிவாக மாறிடுவே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தலையில் கை வச்சு சத்தியம் பண்ணி கொடுத்தால் கூட நீங்கள் அடுத்த நிமிஷம் மறுபடியும் பழைய நிலைமையில தான் இருப்பீங்க. இப்போ இந்த கிளி கதை பார்த்தோம் இல்லையா, ஃப்ரீயாக பறக்க விட்டார், ஆனால் அது மறுபடியும் கொண்டு வந்து கூண்டுக்குள்ளே தன்னை தானே அடைச்சி வச்சுக்கிச்சு. ஸோ அந்த மாதிரி தான் அந்த தீட்சை எடுக்க போகிறேன். நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, மேம் நான் அவங்கக்கிட்ட போய் தீட்சை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் தெரியுமா அப்படின்வாங்க. சரி அப்புறம் எதுக்கு இப்போ இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு நான் கேட்கும் பொழுது, ஆமாம்ல அப்புறம் ஏன் இங்கே வந்தேன் அப்படின்னு கேட்பாங்க. ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, நான் யுரேனஸ் நெப்டியூன் ப்ளூட்டோ தாண்டி போய் அவங்க எனர்ஜி கொண்டு வந்து என் தலையில் தீட்சை கொடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க. என்னடா எல்லாம் கம்பி கட்டுற கதையெல்லாம் கட்டுறீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்குறவங்களுக்கும் இருக்கும். அது அவங்களுக்கே சம்டைம்ஸ் தோண ஆரம்பிச்சிரும். யுரேனஸ் தாண்டி நெப்டியூன் தாண்டி ப்ளூட்டோ தாண்டி போயிட்டு வந்திருக்காங்களே, அப்படி இருக்கும்போது நாம ஏன் இப்போ நெகட்டிவாக யோசிக்கிறோம்? அந்த மேம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பிரிச்சுவலை அப்படியே கரைச்சி குடிச்சு உட்காந்துருக்காங்க, அவங்க தானே நம்ம நெத்தி பொட்டில் வச்சு தீட்சை பண்ணாங்க, அப்புறம் ஏன் நான் நெகட்டிவாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சம்டைம்ஸ் குழம்புவீங்க. என் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் குழம்பிருக்காங்க, தீட்சையெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்புறம் ஏன் நான் நெகட்டிவாக இருக்கேன் அப்படிங்கிறதே தெரியாமல் சில பேர் யோசிச்சுட்ருப்பாங்க.
எஸ், மாற்றம் உங்களுக்குள்ளேருந்து உருவாகணும். ஒரு நிமிஷத்தில் தீட்சையை வாங்கிட்டேன் அப்படிங்கிறதுக்காக பாசிட்டிவாலாம் மாறிட மாட்டீங்க. ரிப்பீட்டடாக உங்களுக்குள்ள ஒரு ஹீலிங் ப்ராசஸ் நடக்கணும். என்னால் என்ன பண்ணாலும் என்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை என்னால் கைவிட முடியல, அந்த பெசிமிசம் பேட்டர்னில் நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு ஹிப்னோதெரப்பி ஹீலிங், ஆழ் மன சிகிச்சை அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஆழ் மனசில் தேங்கி இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டிஸை கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் பண்ணிவிட்டு பாசிட்டிவிட்டிஸை உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட், ஆழ் மனதில் புகுத்துறதுக்கு பேர் தான் ஹிப்னோதெரப்பி ஹீலிங். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கீழே டிஸ்பிளே ஆகிட்டுருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் நிறைய பேருக்கு law of attraction ரிலேட்டடான கிளாஸஸ் எல்லாம் எடுத்துகிட்ருக்கேன். நான் நிறைய பேருக்கு மென்டல் ஹெல்த் ஹீலிங் கொடுத்துட்ருக்கேன். ஒருவேளை உங்களுக்கும் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் இரண்டு புத்தகங்கள் எழுதியிருக்கேன். ஒன்று பேராற்றலின் பிறப்பிடம், மற்றொன்று உறக்கத்தின் உளவியல். இந்த இரண்டு புத்தகங்களையும் நீங்கள் வாங்கி படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா புத்தகத்தோடைய லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். புத்தகம் கிடைக்கும் இடம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா Flipkart, Amazon and Notion Press இந்த மூன்று தளங்கள்லையும் புத்தகம் அவைலபிளாக இருந்துகிட்ருக்கு. ஸோ வாங்கி படிச்சுட்டு உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். Thank you.